இப்ப நம்ம ஒரு அமானுஷ்யமான சலூன் பத்தி தான் பார்க்க போறோம். இது ரவி சந்தோஷமா ஒரு சலூன் ஷாப் வச்சு நல்லபடியா பிசினஸ் பண்றாரு. இப்படியே அவர் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கப்போ ஒரு நாள் ரவி எப்பவும் போல சலூனுக்கு வந்து உட்கார்றாரு. மணி அப்போ காலையில ஏழு மணி. அப்படியே நேரம் ஓடுது. மணி இப்போ சாயங்காலம் எட்டு மணி. ரவி கண்ணன் திறந்து பாக்குறாரு. காலையில இருந்து நைட்டு எட்டு மணி வரையும் என்ன நடந்துச்சுன்னே அவருக்கு தெரியல. ஆனா சைட்ல கல்லாப்பட்டியில நிறைய காசு இருந்துச்சு. ரொம்ப ஷாக் ஆகுறாரு, சந்தோஷமும் படுறாரு, சந்தேகமும் படுறாரு. அப்போதான் அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது.
சார், நீங்கள் ஹேர் கட் பண்ணது எப்போவும் விட இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் தலையில் கை வச்சு பார்க்குறப்ப ஒரு இடத்துல மட்டும் ரத்தம் வந்துச்சு. அதான் எனக்கு ஒன்றும் புரியலை.
என்னது ரத்தமா அப்படின்னு ரவிக்கும் ஷாக்கு. ஃபோன் பேசினவர் வந்ததே ரவிக்கு ஞாபகம் இல்லை. என்ன நடந்துச்சுன்னா, அன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு ரவி சலூனுக்கு வந்ததும் அவர் அவரோட இடத்துல உட்கார்ந்தாரு. அவர் மேல ஒரு கருப்பு உருவம் உட்கார்ந்தது. அப்போ இருந்து ரவிக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏன்னா அந்த கருப்பு உருவம் தான் ரவியோட உடம்பை எடுத்துட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சது. அப்பதான் போன் பண்ண முருகன் உள்ள வராரு. தனக்கு வேணுங்கிற ஹேர் கட்டை கேக்குறாரு. ரவியும் இல்ல, ரவி உடம்புல இருந்த ஆவியும் அவர் கேட்ட ஹேர் கட்டை ரொம்ப ரொம்ப அழகா பண்ணி கொடுக்குது. அத பார்த்து அந்த முருகன் ரொம்ப சந்தோஷப்பட்டு பாராட்டுறாரு. வீட்டுல போய் திரும்பியும் கண்ணாடிய பார்த்து தான் அழகுல மெய் மறந்து நிக்கிறாரு. அப்போ தான் தலையில தடவுறப்பதான் அவர் கையில ரத்தம் ஒட்டுச்சு. ஆனா எந்த காயமுமே இல்லாம எப்படி நம்ம தலையில ரத்தம் வந்ததுன்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அந்த ரவியோட சலூன்ல இப்போ கதிர் வந்து உட்கார்ந்துருக்கான். கதிருக்கு பக்கத்துல இன்னொருத்தருக்கு ரவி உடம்புல இருக்கிற ஆவி ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கு. அவன் எதேச்சியா திரும்பி பார்க்க ஹேர் கட் வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்போதான் அவன் கண்ணாடிய பாக்குறான். பார்த்து மிரண்டு ஓடி போயிட்டான். இப்போ இது சுபாஷ். சுபாஷுக்கும் ரவி உடம்புல இருக்கிற ஆவி ஹேர் கட் பண்ணுது. அப்போ சரின்னு அவன் தான் கையில இருந்த கண்ணாடியில தான் முகத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே சைடுல பார்க்க, அச்சச்சோ என்னன்னு பின்னாடி திரும்பி பார்க்க அங்க நிக்கிறது ரவிதான். கண்ணாடிய போட்டுட்டு அவன் ஓடி போயிட்டான். இப்படியே ரவியோட சலூன்ல இந்த ஆவி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. சாயங்காலம் எட்டு மணி ஆனதும் ரவியோட சேர்ல ரவிய உட்கார வச்சுட்டு திரும்பியும் எந்திரிச்சு போயிடும்.
அன்னைக்கு சாயங்காலம் தான் ரவிக்கு குழப்பமாச்சு, என்னதான் நடக்குது இங்க அப்படின்னு. அப்போதான் இந்த கதிரையும் பிரபாசையும் ஒரு டீ கடையில வச்சு ரவி பாக்குறாரு. அப்போ ரெண்டு பேரும் தங்களுக்கு நடந்த அந்த அமானுஷ்யத்தை சொல்றாங்க. இது புரிஞ்சுக்கிட்ட ரவி மறுநாள் சலூனுக்கு போறான். அந்த கருப்பு ஆவி திரும்பியும் வந்து அவை உடம்புல உட்கார போச்சு. ஆனா உட்கார முடியல. திரும்பியும் உட்கார போச்சு. ஆனா ஏதோ ஒரு சக்தி அந்த ஆவியை தடுத்துச்சு. ஏன்னா இப்போ ரவியோட கையில இருந்தது சாமியோட எலுமிச்சம்பழம். அன்னைக்கு எட்டு மணி வரையும் அந்த ஆவியால ரவியோட உடம்புக்குள்ள போகவே முடியல. கடையை மூடிட்டு ரவியும் வெளியில வந்தாரு. அப்போ நடு ராத்திரி பெரிய இடி சத்தத்தோட தான் முன்னாடி ஒரு பெரிய கருப்பு புகை உருவாகி நின்னுச்சு. அதுல இருந்து அந்த ஆவி வந்தது. யார் நீனு ரவி கேட்க, அப்போதான் அந்த ஆவி தன்னோட கதைய சொல்லுச்சு.
என் பேர் திலீப். நான் ஒரு சலூன் வச்சிருந்தேன். அதில் நிறையா பேர் வந்து சந்தோஷமாக ஹேர் கட் பண்ணிட்டு போவாங்க. எல்லாரும் மன திருப்தியோட பாராட்டிட்டு போவாங்க. நிறையா காசு வந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அந்த ஊருக்கு புதுசாக ஒரு பில்டிங் கட்டுனாங்க. அதில் பெரிய ஹேர் ஸ்டைலிஷ்லாம் வச்சு சலூன் ஏற்பாடு பண்ணாங்க. ஆனாலும் மக்கள் என்னை மட்டும்தான் தேடி வந்தாங்க. அவங்களோட சலூனுக்கு யாருமே போகலை. அதனால் அவங்களுக்கு நட்டமாச்சு. அதனால அந்த சலூனோட ஓனர் ரொம்ப கோபமானாங்க. நான் தனியாக போகிறப்ப என்னைய ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னுட்டாங்க. என் குடும்பமே நான் போனதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னோட மனைவியும் குழந்தைகளும் அவங்களோட சொந்த ஊருக்கு போனாங்க. அங்கேயும் போய் கஷ்டப்பட்டாங்க. அதான் நான் உழைச்சி அவங்களுக்கு காசு கொடுக்க உங்ககிட்ட வந்தேன்.
இந்த கதையை கேட்டு மெய் மறந்து போன ரவி ஒரு முடிவு பண்றாரு. அவர் என்ன சொன்னாருன்னா,
எனக்கு புரியுது, நீ கவலைப்படாத. நான் பக்கத்து ஊரில் உனக்கு ஒரு சலூன் வச்சு தரேன். என் லாபத்திலே உனக்கு பாதி தரேன்.
அன்னையிலிருந்து அந்த சலூன்ல அந்த ஆவி வேலை பார்த்துச்சு. கஸ்டமர் நிறைய வர கல்லாப்பட்டி நிறைய எல்லாரும் சந்தோஷமா போனாங்க. ஆனா அங்க வெட்டுற நிறைய பேருக்கு தெரியாது நம்ம ஒரு ஆவி கிட்ட தான் ஹேர் கட் பண்றோம். இந்த சலூனுக்கு இந்த ஆவி கிட்ட நீங்களும் ஹேர் கட் பண்ண வரணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.